வணக்கம். இன்றைய பகுதியில் வந்து ஒரு ஆழமான கருத்தை நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது நம்ம வந்து சிவவாக்கியருடைய பாடல்களில் இருக்குது. நினைப்பதொன்றும் வேறில்லை, நீ இல்லாதது வேறில்லை, நினைப்புமாய் மறைப்புமாய் நின்ற மாய்கை மாய்கையை நினைக்கிலேன் மறக்கிலேன் மாய்கை மாய்கை மாய்கையே. இந்த பாட்டு வந்து சிவவாக்கியருடைய பாட்டில் இருக்குது. இதில் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நினைப்பு அப்படின்றது தான் என் ஸ்டேஜ். இந்த உலகத்தை வந்து இருக்குது அப்படின்றது வந்து ஒரு நினைப்பு, உலகம் இல்லை அப்படின்றது ஒரு நினைப்பு. அப்போ இந்த நினைப்பு அப்படின்றது வந்து ஒரு ஒரு செகண்டும் மாறிக்கிட்டே இருக்குது. இப்போ உங்களுக்கு எதிரில் என்ன தெரியுதோ அதை பார்த்த உடனே அதனுடைய நினைப்பு வந்துடுது. ஆனால் இதே நீ எதிர்பக்கம் போகும்போது அந்த முன்னாடி பார்த்த எல்லாமே மறந்து போய் எதிர்பக்க காட்சிகளை நினச்சிட்ருக்கீங்க. அப்போ இது எல்லாத்தையும் வந்து விட்டுடுங்க. இப்போ இப்போ இந்த உடம்பு, காட்சி, உலகம் எல்லாத்தையும் விட்டுட்டு கடைசியாக எங்கே போய் சேருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசி என் ப்ராடக்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நினைப்பு தான். அந்த நினைப்பு அப்படின்றது வந்து நல்ல நினைப்பாகவும் இருக்கலாம், கெட்ட நினைப்பாகவும் இருக்கலாம். அதாவது வந்து சந்தோஷ நினைப்பாகவும் இருக்கலாம், இல்லது துக்க நினைப்பாகவும் இருக்கலாம். ரெண்டுமே நினைப்பு தான். அப்போது நினைப்பு என்பது வந்து இருக்கின்ற வரை இந்த உலகத்தினுடைய ஏதாவது ஒரு காட்சிகள் உங்களுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கங்க. இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய மூன்று பொருட்கள், அதாவது வந்து லிக்விட், கேஸ், சாலிட் மற்றும் ஐந்து பூதங்கள், இது எல்லாமே உங்கள் நினைப்பு தான். இப்போ நீங்கள் ஒரு ஒரு காரை பார்த்தீங்கன்னா அந்த காரை பார்க்குறேன் அப்படின்றதும் ஒரு நினைப்பு தான். ஒருவர் ஒரு செய்தி சொல்கிறார் அப்படின்னா அந்த செய்தியை சொன்னாருன்றதும் ஒரு நினைப்பு தான். இப்போ ஏதாவது ஒன்று சாப்பிட்டீங்கன்னா அது சாப்பிட்டேன் அப்படின்றதும் ஒரு நினைப்பு தான். அப்போ எல்லாத்தினுடைய எண்டு ப்ராடக்ட்டுன்றது வந்து நினைப்பு தான். நல்லா ஆழ புரிஞ்சுக்கிங்க. நினைப்புன்றது தான் எல்லா செயல்கள் நடக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து நடக்கக்கூடிய என் ப்ராடக்டாக இருக்குது. அப்போ அந்த என் ப்ராடக்டாக இருக்கக்கூடிய நினைப்பு தான் இந்த உலகத்தை நல்லது கெட்டது அப்படின்ற எல்லா விஷயத்தையும் காட்டிக்கிட்டு இருக்குது. இந்த நினைப்பு என்பது இருக்கின்ற வரை இந்த உலகத்திலிருந்து நம்மளால் விடுபட முடியாது. அப்போது நினைப்பு என்பதை இல்லாமல் போய்விட்டா, எதையுமே நினைக்காமல் இருந்தீங்கன்னா இந்த உலகம் என்பது உங்களுடைய நினைப்பிலிருந்து தானாக கழண்டு போயிடும். இந்த நினைப்பு இருக்கிற வரைக்கும் இந்த உலகத்திலேருந்து நம்மளால் விடுதலை ஆக முடியாது. அப்போ நினைப்பே இல்லாமல் நீங்கள் இருக்கிற பயிற்சி தான் சும்மா இருக்கிறது. இந்த சும்மா இருக்கிற பயிற்சியில் வந்து உங்களுக்கு நல்லதுன்ற நினைப்பும் இருக்கக்கூடாது, கெட்டதுன்ற நினைப்பும் இருக்கக்கூடாது. அந்த நினைப்பே இல்லாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இறைத்தன்மை, அதாவது நீங்கள் நீங்களாக இருக்கக்கூடிய தன்மையை அடைய முடியும். இது வந்து முக்கியமாக ஆன்மீகத்தை மட்டுமே நாடுகின்றவர்களுக்கு தான் இது வந்து சரியாக வரும். ஏன்னா அந்த நினைப்பு இல்லைன்னா அப்புறம் நம்மளால் வந்து பொது வாழ்க்கையில் வந்து ஈடுபட முடியாது. பொது வாழ்க்கையில் நம்மளால் வந்து சாதாரண மக்கள் மாதிரி நம்மளால் இருக்க முடியாது. நினப்பு அப்படின்ற ஒன்று இருக்கிற வரைக்கும் தான் நீங்கள் பொது வாழ்க்கையில் இருக்க முடியும். அந்த நினப்பு போயிடுச்சுன்னா பொது வாழ்க்கையிலேருந்து நீங்கள் விலகிடுவீங்க. அதனால் இந்த பயிற்சியானது வந்து பொது வாழ்க்கை வேண்டாம், எனக்கு இப்பிறவி போதும் அப்படின்ற நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது. இதே தான் வந்து அகப்பை சித்தரும் சொல்லியிருக்கிறாரு, சும்மா இருந்த இடம் சுட்டது கண்டாயே.
இப்போ சும்மா இருக்கின்ற சுகத்தை பெறணும்னு வள்ளல் பெருமான் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த சும்மா இருக்கும் சுகம் வந்து ஒன்லி ஃபார் ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ். இதன் மூலிமா ஏதோ ஒன்று கிடைச்சிரும், நம்முடைய கஷ்டங்கள்லாம் தீந்துரும், நம்ம எல்லாம் வந்து நல்லாயிடுவோம் அப்படின்னு நீங்கள் தப்பு கணக்கு போட்டிங்கன்னா அதுக்கு வந்து இறைவன் பொறுப்பு இல்லை. ஸ்பிரிச்சுவலில் இறங்கும் பொழுது உங்களுடைய அனைத்து சுக துக்கங்களும் மெல்ல மெல்ல கழண்டு போகும். அதை எடுத்துக்கிற பக்குவம் உங்களுக்கு வருமே ஒழிய உங்களுக்கு வந்து நல்லாயிடுவோம். ஏன்னா இப்போ நிறைய வந்து அது மாதிரி சொல்லி கொடுத்துட்ருக்குறாங்க. நீங்கள் ஸ்பிரிச்சுவலாக இறங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல செல்வம், செல்வாக்கு எல்லாமே கிடச்சிரும், அப்படி இப்படி பவர் கிடச்சிரும், இப்படி கிடச்சிரும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஒன்றும் கிடைக்காது. அந்த மாதிரி எதுவும் கிடைக்கிற மாதிரி இருந்ததுன்னா அது வந்து உண்மையான ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ் இல்லை. அதனால் நல்லா புரிஞ்சுக்குங்க, ஸ்பிரிச்சுவாலிட்டிக்குள்ளே வர்றது வந்து எல்லாத்தையும் இழந்து கடைசியில் கூமணம் கூட மிஞ்சாத அளவுக்கு போகிறது தான் ஆன்மீக வாழ்க்கை. ஆனால் இன்றைக்கி ஆன்மீகம்னு சொல்லிட்டு மக்களை ஏமாற்றி கோடி கோடியாக சம்பாதிச்சிட்டு இருக்கிறாங்க. அது வந்து ஆன்மீக ப்ராக்டிஸ் கிடையாது. அதை நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால் ஆழம் தெரியாமல் காலம் விட்டு மாட்டிக்காதீங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் எது வேணுன்றதை முதல்ல நிர்ணயம் பண்ணிவிட்டு அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு பாருங்கள். ஸோ நினைப்பு என்பது இருக்கின்ற வரை உலகம் இருக்கும். நினைப்பு என்பது சுத்தமாக போயிடுச்சு அப்படின்னா அப்போ இந்த உலகம் இருப்பது உங்களுக்கு தெரியாமலே போயிடும். அப்போ நீங்கள் நீங்களாகவே இருப்பீங்க. அப்போ அந்த ஏகாந்தத்தை அனுபவிக்க முடியும். இது வந்து உங்களுடைய கடைசி காலத்துக்கு உதவுமே ஒழிய பொது வாழ்க்கைக்கு உதவாது என்பதை மிக தாழ்மையுடன் தெரிஞ்சு தெரிவித்துக் கொள்கிறேன்.